ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மே மாதம் பதினான்காம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சூரிய பெயர்ச்சியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த சூரிய பெயர்ச்சியின் பொழுது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய தாக்கங்களை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தில் ஐந்தாவது மாதமாக வரக்கூடியது மே மாதம். இந்த மே மாதத்தில் பல்வேறு விதமான கிரக பெயர்ச்சிகளானது ஏற்பட இருக்குங்க. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கே குரு பகவான் மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு வந்து பெயர்ச்சியாகினார். இதைத் தொடர்ந்து மே மாதம் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது நிகழ இருக்கு. சூரிய பகவான் நவ கிரகங்களுக்கு தலைவனாக இருக்கக்கூடியவர். அதாவது இவருடைய இயக்கம் இல்லை அப்படின்றா உலகம் இயங்குவது அப்படிங்கிறது ரொம்பவே கடினமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சூரிய கிரகம் பெயர்ச்சியாகக்கூடிய நேரத்தை பொறுத்து என்னென்ன மாற்றங்களை எல்லாம் கடகராசி நேயர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கிரகங்களுடைய ராஜாவாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் ரிஷபராசிக்குள்ளே தற்போது மாறப்போறாரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வான நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பது கிரகங்களில் சூரியன் ரொம்ப ரொம்ப பெரியது. அதாவது இவர் மே மாதம் பதினான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரைக்குமே ரிஷபராசியில தான் சஞ்சரிக்க போறாரு. சுமார் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை வந்து மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய வல்லமை படைத்தவர் சூரிய பகவான். சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே அரசு வேலை, தன்னம்பிக்கை, மரியாதை, கௌரவம், தந்தையினுடைய காரணியாக கருதப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம். இப்படிப்பட்ட சூரிய கிரகம் சிம்மராசிக்கு அதிபதியாகவும் காணப்படுறாரு. இந்த ராசியில ஒரு மாதம் காலம் வரைக்கும் பயணிக்க போறாரு. அப்படிப்பட்ட சூரிய பகவான் செவ்வாயை ஆளக்கூடிய மேசராசியில இருந்து தற்போது சுக்கிர பகவானை ஆள ஆளக்கூடிய ராசியான ரிஷபராசிக்குள்ள வந்து நுழைய போறாரு. இதனால ஒரு சில ராசிகள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் வந்து பெற போறாங்க. பொதுவாகவே அனைத்து கிரகங்களுடைய இயக்கத்தை விட சூரியனுடைய இயக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படிப்பட்ட சூரிய பகவான் தற்போது மாறக்கூடிய இந்த நிலையில என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கடகராசி நேயர்களுக்கு கொடுக்க போறார் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து பாருங்க. உங்க அனைவருக்குமே ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் பயனளிக்கக்கூடிய வகையிலும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு பதினொன்றாவது வீட்டில் தற்போது சஞ்சரிக்க போறாரு. அதாவது இந்த ஒரு சஞ்சாரத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற்றி கொடுக்கும். மொத்தத்தில் கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த சூரிய பெயர்ச்சியானது லக்ஷ்மி யோகத்தை எல்லாம் உருவாக்கி கொடுக்கும். லக்ஷ்மி பகவானுடைய யோகம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு நிதி விஷயங்கள்ல நல்ல ஒரு வெற்றிகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அதாவது நீண்ட நாட்களாக நிலுவையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே கூட அது நல்லபடியாக முடிவடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னா இது ஒரு அற்புதமான ஒரு நேரம். இந்த நேரத்தை நீங்கள் தவறாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. மேலும் கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பங்கு சந்தையில் சூரிய பகவானுடைய எந்த சஞ்சாரத்தால் நல்ல நல்ல பலன்களை எல்லாம் பெறுவீங்க. கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாவது வீட்டில் நடைபெறக்கூடிய இந்த சூரிய பகவானுடைய பெயர்ச்சியினால் இந்த ராசிக்காரர்களுக்கு வருமானத்தில் மிகப்பெரிய உயர்வானது ஏற்படும்.
அதாவது பணிபுரியக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்றவற்றையெல்லாம் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதியதாக வருமானம் தரக்கூடிய ஆதாரங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகளும் வந்து பெற்றுக் கொடுப்பாரு. மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் முதலீடுகள் எல்லாம் செஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. பங்குச்சந்தை, லாட்ரி போன்றவற்றில் நீங்கள் முதலீடு செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். அதன் மூலமாக நல்ல ஒரு லாபமும் கிடைக்கும். கடகராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் சூரிய பகவானுடைய பெயர்ச்சி இருக்க போகுது. சூரிய பகவான் குரு மற்றும் சுக்கிரனோடு சேர்ந்து இணைவதால் அங்கு குரு ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. இந்த ஒரு அமைப்பினால கடகம் ராசி நேயர்களுக்கு வேலை வாய்ப்புகள் எல்லாம் அதிகரிக்குங்க. இது வரைக்குமே வேலை கிடைக்காம வேலையில்லா திண்டாட்டத்தோட நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த டைமில் உங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க. அதனால் அதற்குரிய சிறந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதற்காக நீங்களும் முயற்சி செய்துக்கோங்க. வேலையில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த டைமில் ரொம்ப ரொம்ப சாதகமாகவே காணப்படும். அதாவது உங்களுடைய பணியிடத்தில் உயர் பதவியை அடைவதற்குரிய வலுவான வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு உயர் பதவியோ சம்பள உயர்வோ கிடைக்குங்க. அதற்கான முயற்சிகள் எல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அரசு வேலைகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். ஏழாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் சொந்த ராசியில் எட்டாவது வீட்டில் வலுவாக வந்து அமரப்போகிறாரு. இதனால் உங்களுக்கு வியாபாரம் பலப்பட்டு காணப்படும். அதாவது உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு சில மாற்றங்களை செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா இது நேரம் பொருத்தமானதாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டைமில் நீங்கள் சேர்ந்துக்கோங்க. நீங்கள் சரியான திசையில் முன்னேறுவதற்கு நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் இந்த டைமில் வணிகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது சரியான முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான டைமிங்கை அந்த டைம் தான் காணப்படுது. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்யுங்க. வெளிநாட்டு பயணங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். வெளிநாட்டு பயணங்களுடைய உதவியோடு உங்களுடைய வணிகம் வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் ஒரு சில ரகசிய ஆதாரங்களை எல்லாம் நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக முன்னேற முடியும். ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஒன்பதாவது வீட்டில் வந்து தங்க போகிறாரு. இதனால் மாணவர்கள் படிப்பதற்கான அற்புதமான அமைப்புகள் எல்லாம் ஏற்படுங்க. நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றும் அவர்கள் உற்சாகமாகவும் ஆர்வமாகவும் நிறைந்து படிப்பதற்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தி படிப்பில் சிறப்பாக வந்து செயல்படுவாங்க. மேலும் நான்காவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பத்தாவது வீட்டில் அமர்ந்து ஏழாவது வீட்லேயும் அமர்ந்து மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே வந்து காணப்பட போகிறாங்க. மற்றபடி சூரியனும் குருவும் பத்தாவது வீட்டில் அமர்ந்து நான்காவது வீட்டை வந்து பார்க்க போகிறாங்க. இதிலிருந்து குருவினுடைய அம்சம் ரெண்டாவது வீட்டில் வந்து கிடைக்க போகுது. ரெண்டாம் வீடம் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய தொழிலிருந்து உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதாவது பரம்பரை பரம்பரையாக செய்துட்டு இருக்கக்கூடிய தொழிலாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அதில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். மேலும் குடும்ப வருமானத்தில் அதிகரிப்பை எல்லாம் ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அதிகரித்து கொடுக்கும்.
வெவ்வேறு குடும்ப உறுப்பினர்களோட பரஸ்பர அன்பு, சடங்கு மற்றும் மரியாதைகள் அனைத்தும் போதுமான அளவுக்கு இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் ஒன்பதாவது வீட்டில் செவ்வாய் பகவானோட அமர்வதனால காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது உங்களுடைய காதலியோட நீங்கள் நீண்ட தூர பயணத்திற்கு போவதற்கான வாய்ப்புகளானது கிடைக்குங்க. ஜாதகக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையோட நல்ல நேரத்தை எல்லாம் நீங்கள் செலவிடுவீங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்பவே சுறுசுறுப்பான வேலையிலும் ஈடுபடுவாங்க. ஆனால் தனிநபர்களுக்கிடையே குறைவான தெளிவானது இருக்கும். குடும்பம் மற்றும் உங்களுடைய மாமியாருக்கிடையே லேசான மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகளானது காணப்படுது. போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இல்லாமல் இருப்பதற்கு நீங்கள் தாங்க தவிர்ப்பதற்கு முயற்சி செய்யணும். மேலும் உறவுகள் அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கும். இதனால் மேலும் உங்களுக்கு இந்த டைமில் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே எட்டாவது வீட்டில் தாங்க அமர்ந்திருக்க போகிறாரு. சனி பகவான் எட்டில் அமர்ந்திருப்பதனால எதிர்பாராத செலவுகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். சனி கிரகம் பழைய சொத்துக்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் அல்லது மூதாதையர் சொத்துக்களை திறமையாக வழங்குவதற்கும் உதவக்கூடிய ஒரு கிரகம். அப்படிப்பட்ட இந்த கிரகம் எட்டாவது வீட்டில் சனி பகவானோடு அமர்ந்து செவ்வாய் மற்றும் ராகு ஒன்பதாவது வீட்டில் அமர்ந்து அங்கார தோஷத்தை எல்லாம் ஏற்படுத்த போகிறாங்க. இதனால் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இந்த ராசிக்காரங்க எல்லாருமே இந்த டைமில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணுங்க. கிரகங்களின் ராஜாவாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மேசராசியில இருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி இருக்கக்கூடிய காலத்தை தான் வைகாசி மாதம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட வைகாசி மாதத்தில் சூரிய பகவான் மற்றும் கிரகங்களுடைய அமைப்பு பெரும் தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது அசுப பலன்கள் பெற நிறைய ராசிகளானது காணப்படுது. ஜோதிடத்தில் குறிப்பிடப்படக்கூடிய நவ கிரகங்களில் தலைவன் அப்படின்னாலே சூரிய பகவான் தாங்க காணப்படுறாரு. இவர் ஒவ்வொரு ராசிக்கும் பெயர்ச்சியாகும் பொழுது ஒவ்வொரு தமிழ் மாதமானது பிறக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ரிஷபராசியில் சூரிய பகவானுடைய சஞ்சாரம் வைக்கக்கூடிய காலத்தை தான் வைகாசி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். மே மாதம் பதினான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி வரையிலான இந்த ஒரு டைமிங்கில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே மிகப்பெரிய தாக்கமானது ஏற்படும். அந்த வகையில் கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய மாற்றத்தை வந்து இந்த டைமில் வந்து பார்க்க போகிறாங்க. சொல்லப்போனால் அவங்களுடைய வாழ்க்கையில் வேண்டிய வசதி வாய்ப்புகள் அனைத்தும் பெருகுவதற்கு இந்த டைம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. அதாவது இந்த டைமில் நிறைய யோகமானது கடகராசி நேயர்களுக்கு உருவாகும். அந்த யோகங்கள் அனைத்தும் அவங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதமான நல்ல பலன்களை வந்து பெறுவதற்கு உதவியாக இருக்கும். குறிப்பாக அவங்களுடைய தொழிலில் மகத்தான வெற்றி வாய்ப்புகள் எல்லாம் உருவாக போகுது. வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். அவங்களுடைய வாழ்க்கை துணையோட ரொம்பவே இணக்கமான சூழ்நிலைகள் கூட உருவாகும். மொத்தத்தில் எல்லா விதத்துலையுமே துணையினுடைய ஆதரவு, அன்பு போன்றவை எல்லாமே கிடைக்குங்க. இது வரைக்கும் அவங்களுடைய அன்போ ஆதரவோ கிடைக்காம நீங்கள் தவிச்சிட்ருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த டைமில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்ல வலுப்பெற்று காணப்படும். அரசியல் மற்றும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இந்த டைமில் ரொம்ப ரொம்ப அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்குங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் தவறாமல் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாவே நிச்சயமாக உங்களுக்கு முன்னேற்றமானது ஏற்படும். ஏன்னா சூரிய பகவான் கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தான் கொடுக்க போகிறாரு.
என்ன நண்பர்களே, இந்த பதிவில் சூரிய பகவானுடைய பெயர்ச்சியானது கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இது வரைக்குமே நீங்கள் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.